தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கடலூர் மாவட்டம் ராமநத்தம் பேருந்து நிலையத்தில் திமுக கிழக்கு ஒன்றியம் சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து 100 நாள் வேலைக்கு நிதி வழங்காததை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மங்களூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம் தலைமையில் மாவட்ட பிரதிநிதி கிளை செயலாளர் சேகர் முன்னிலையில் திட்டக்குடி நகர்மன்ற துணைத் தலைவரும் நகர செயலாளர் பரமகுரு, இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஆக்கனூர் பாரதிராஜா, நகர்மன்ற தலைவர் வெண்ணிலா கோதண்டம், மாவட்ட சிறுபான்மையர் துணை அமைப்பாளர் அபுபக்கர், அயலாக்க அணி மாவட்ட அமைப்பாளர் சேதுராமன், இளைஞர் அணி ஒன்றிய அமைப்பாளர் பன்னீர்செல்வம், கவுன்சிலர் இளையராஜா மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், பேரூர் கழக நிர்வாகிகள், கிளை கழக செயலாளர், மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
ஏழை வயிற்றில் அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. மோடி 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 மோடி. என்னாச்சு எங்க போனா 4000 கோடி என்னாச்சு? மோடி மோடி என்னாச்சு எங்க போனா 4000 கோடி என்னாச்சு? சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. பாஜக அரசே, பாஜக அரசே, பதில் சொல், பதில் சொல். 100 நாள் சம்பள பணம் வரும் முன்னு பதில் சொல்லு, வரும் முன்ன பதில் சொல்லு. மாசம் 1000 கொடுக்கிறாரு ஸ்டாலின், மாசம் 1000 கொடுக்கிறாரு ஸ்டாலின். எங்க சம்பள பணத்தை புடுங்கிறாரு மோடி, எங்க சம்பள பணத்தை புடுங்கிறாரு மோடி. உழைக்கும் மக்களை சுரண்டாதே, உழைக்கும் மக்களை சுரண்டாதே. எங்கள் பணத்தை பதில் சொல், பதில் சொல். மோடி அரசே பதில் சொல், மோடி அரசே பதில் சொல். வக்கில்லையா, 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 வக்கில்லையா? எங்கள் சம்பளத்தை தர வக்கில்லையா? எங்கள் சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா? வக்கில்லையா, வக்கில்லையா? எங்கள் சம்பள பணத்தை தர.